ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இன்று 25ஆம் ஆண்டு ஹாப்பி நியூ இயர் நல்வாழ்த்துக்கள். நான் காலையிலேருந்து சாக்ஸு போட்டுட்ருக்கேன் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள்னு சொல்லி. ஆனால் வீடியோ இப்போ தான் போடுறேன். எல்லாருக்குமே அனைத்து என் இனிய உறவுகள் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் எப்படி போச்சு? எல்லாம் கோயில் குளத்துக்கெல்லாம் போனீங்களா? நான் அன்றைக்கி தான் போயிட்டு முருகனுக்கு மாலை போட்டு வந்திருக்கேன். உடம்பு சரியில்லை, சரி எல்லாம் முருகன் பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு முருகனுக்கு மாலை போட்டு வந்திருக்கேன். நம்பிக்கை பார்த்துக்குவார் முருகன் வந்து நம்ம தமிழ் கடவுள் முருகர். ஏதோ ஓரளவு நோக்கோன்னு பார்க்கலனாலும் ஓரளவு பார்த்துப்பார் இல்லையா? அதனால் போய் முருகனுக்கு மாலை போட்டு வந்துட்டேன். எல்லாம் அவன் செயல், முருகன் செயல். நம்புனா கடவுள், நம்புனவங்களுக்கு கண்டிப்பாக கடவுள் உண்டு. என்னை பொறுத்தவரை கடவுள் இருக்கான்னு சொல்லுவேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஒவ்வொரு இடத்துலையும் நின்று கை கொடுத்து பேசும் தெய்வம் நம்ம முருகன், இல்லைன்னு சொல்ல முடியாது. பொதுவாக ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு, ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு பெருமை உண்டு. அதில் நம்ம முருகன் வந்து தமிழ் கடவுள் இல்லையா? எல்லாருக்கும் பெஸ்ட்டானவர் நம்ம தமிழ் கடவுள். நம்ம மதம் இல்லை, எல்லா மதத்தில் உள்ளவங்களுக்கும் நம்ம தமிழ் கடவுளை எல்லாருக்குமே பிடிக்கும். முருகனை பிடிக்காதவங்களாம் இருக்க முடியாது. அவர் குழந்தை வடிவேலன், புரட்டி வேலனும் கூட அவரை எல்லாருக்கும் பிடிக்கும், பிடிக்காதவங்களாம் கிடையாது. அவருக்காக தான் மாலை போட்டிருக்கேன். பழனிக்கு தைப்பூசத்துக்கு போகிறதாக மாலை இன்றைக்கி போட்டிருக்காங்க. இங்கே எல்லாம் நிறைய பேர் போட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே வந்து 15 வருஷம் போட்டிருக்கேன். இங்கே வந்து யாரும் பழனிக்கு போடாததுனால நானும் போடுறதில்ல. இப்போ போட்டிருக்காங்க, பார்த்துட்டேன். சரி இவங்களோட போய்க்கோன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் மருவத்தூருக்கு போடலை, பழனிக்கு போட்டிருக்கேன். எல்லோரும் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள். இந்த மாலையோடனாலும் நீ பழனிக்கு மாலை தொட்ட நேரம்னாலும் இனி என்னுடைய உடம்போட நோய் நொடியெல்லாம் தீர்ந்து நான் நல்லபடியாக இருக்கணும், நல்லபடியாக வேலைக்கு போகணும், பழைய நிலைமை திரும்பி வரணும்னு ஆசை. எனக்கு ஆசையெல்லாம் என்ன தெரியுங்களா? எந்திரிக்கணும், காலையில் வீட்டில் வேலை பார்க்கணும், சாப்பாடு செய்யணும், வீடு வாசல் கூட்டணும், வீடு கழுவணும், குளிக்கணும், விளக்கேற்றணும், சாமி கும்பிடணும், வேலைக்கு போகணும். இதுதான் என்னுடைய ஆசையெல்லாம். ஆனால் என்னால் அதெல்லாம் இப்போ முடியறதில்ல. எழுந்திரிக்கவும் முடியறதில்ல, குளிக்கவும் முடியறதில்ல, சாப்பாடு செய்ய முடியறதில்ல, வேலைக்கு போக முடியலை. ஒரு மாதமாகவே இதே நிலைமையில படுத்தே தான் இருக்கேன். ஒரு 2-3 நாளாக தான் எழுந்திரிச்சு நடமாடிக்கிட்டு இருக்கேன். நல்லா போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன், சரியாயிருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இல்லாமல் ரொம்ப தூரம் நான் திருப்பி மறுபடியும் நடமாடுவேனா, நான் நல்ல நிலைமைக்கு வருவேனா அப்படின்னு எனக்கு தெரியலை. தெரியாமல் வந்து அவ்வளோதான்டா சாமி, இனிமேல் நம்ம அவுட்டு, முடிஞ்சு நம்ம சோழி அப்படின்னு நினச்சேன். கடவுள் புண்ணியத்தில் எழுந்திரிச்சிட்டேன், எழுந்திரிச்சு நடமாடிக்கிட்டு இருக்கேன். இனி நல்லா வந்துடுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய இனிய உறவுகள் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் பத்திரமா இருங்க. தை மாதம் பிறக்கிறது வரைக்கும் எல்லாருமே வெந்நீர் சாப்பிடுங்க. Okay bye.